Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரா மாட்டாரான்னு சொன்னாங்க, ஆரம்பிச்சிட்டாரு. அரசியல் கட்சி ஆரம்பித்தா மட்டும் பத்தாது, மாநாடு நடத்த முடியுமான்னு கேட்டாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மாநாடாகவே நடத்திட்டாரு. பொதுமக்களை சந்திக்கவே மாட்டார் அப்படின்னும் போது பரந்தூர் விமான நிலைய போராட்டத்துக்கு போய் கலந்துக்கிட்டாரு. சரி எல்லாம் பண்ணுறப்பா, ஆறு மணிக்கு மேலே ஒரு இடத்துல நின்று பிரச்சாரம் பண்ணுவியா அப்படின்னு கேட்டாங்க. அதையும் செய்துவிட்டு திருச்சியையும் குலுங்க வைத்திருக்கிறார் vijay அவர்கள். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். நம்மளே வந்து vijay அவர்களுடைய அரசியலை பற்றி விமர்சித்து பலவிதமான வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஆனால் உண்மையில் ஒரு விஷயத்தை சொல்லியாக வேண்டும். நேற்று திருச்சியில் vijay அவர்களுக்கு கூடிய கூட்டம் அப்படின்றது பயங்கரமான கூட்டம். இத்தனைக்கும் திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய திருச்சியில் vijay அவர்கள் மாஸ் காட்டி விட்டார் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. எல்லாருமே சொன்னாங்க, ஆறு மணிக்கு மேலே இவங்க பார்க்க மாட்டாங்க, ஆறு மணிக்கு மேலே சரக்கடிக்க போறாரா vijay அப்படின்ற மாதிரி எல்லாம் சில பேர் யூடியூப்ல அநாகரிகமாலாம் பேசினாங்க. பட் அதெல்லாம் தவிர்த்து நைட்டும் நான் பிரச்சாரம் பண்ணுவேன், நான் இறங்கி வந்து மக்களை சந்தித்தால் எவ்வளவு பெரிய வீரியமான அரசியலாக அது மாறும் அப்படின்றத vijay அவர்கள் நேற்று வெட்ட வெளிச்சமாக காட்டிவிட்டார். எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, சனிக்கிழமை மட்டும்தான் பண்ணுறாங்க, ஏன்னா சனிக்கிழமை வந்து ஒரு விசிட் பண்ணால் மட்டும்தான் அது சண்டே உட்காந்து ட்ரெண்ட் பண்ண முடியும். அண்ட் அதே மாதிரி சனிக்கிழமை மட்டும்தான் நல்லா கூட்டம் கூட முடியும், ஏன்னா வீக்கெண்டு அப்படின்றதால வீக்கெண்டு ஈவினிங் டைமாக இவர் வராரு அப்படின்றதால பயங்கரமான கூட்டம் இருக்கும்ட்டு. சி vijay அவர்களுடைய ஒரு கால்குலேட்டடான அரசியல் அப்ரோச் தான் இது. பலவிதமான அரசியல்வாதிகளை vijay அவர்கள் இதுவான இது நாள் வரை பார்த்து விட்டார். பல பேரின் வெற்றி, தோல்வி, சிகரங்கள், உச்சங்கள், தோல்விகள் எல்லாத்தையும் பார்த்துட்டாரு. இதுலேருந்து ஒவ்வொரு இடத்துலேருந்து ஒவ்வொரு விஷயத்தை உருவி தன்னுடைய அரசியல் சக்ஸஸ்ஃபுல்லாக வரத்துக்கு என்ன பண்ணும் அப்படின்றது தான் விஜயோடைய இப்போதைய ஸ்ட்ராட்டஜியாக இருக்கிறது. அந்த வகையில் vijay எடுத்திருக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜி பலன் கொடுக்குமா இல்லையா அப்படின்றத நாம் பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் vijay அவர்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் சரியான பாதையில் போறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் என்ன ரிசல்ட் எதிர்பார்த்தாரோ அது நேற்று வந்துருச்சு. அந்த கூட்டம் அந்த கூட்டம் அதற்கடுத்து அதற்கு கவுண்டர் ஆக்டிவாக டிஎம்கே என்ன பண்ணுது அப்படின்றத பார்க்கணும். இன்னைக்கு வந்து ஸ்டாலின் அவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. கிருஷ்ணகிரியில் பிரம்மாண்டமான ஒரு ரோட் ஷோ முடித்த கையோடு விமானம் ஏறுவதற்காக ஒசூர் பக்கமும் வந்து அங்கேருந்து அவர் கிளம்பி போயிட்டாரு. ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடியே நடக்க வேண்டிய விஷயம் இது. சபரீசன் அவர்களுடைய தந்தை இறந்ததன் காரணமாக போஸ்ட்போன் ஆயிட்டு இப்போ அந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்க்குறோம். ஸோ ஸ்டாலின் அவர்களையே மக்களை சந்திக்க மாவட்டம் மாவட்டமாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வைத்து விட்டார் vijay அவர்கள் அப்படின்ட்டு விஜயோடைய ரசிகர்கள் வந்து பயங்கரமாக ஃபயர் விட்டுருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, vijay அவர்கள் அரசியல் வருகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் கூட அவங்களாம் நியூஸே பார்க்கறது இல்லை. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் எப்பவுமே நம்ம பார்க்குறோம் ஓயாத சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். தென் மாவட்டமாகட்டும், வட மாவட்டங்களாகட்டும், கோவை மா மண்டலமாகட்டும், மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம்னு எல்லா இடத்துலையும் ஸ்டாலின் அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டே இருக்கிறார். திமுக ஒவ்வொரு இடத்திலும் வலுவான ச சக்தியாகவும் கட்சியாகவும் இருக்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்களுடைய சுற்றுப்பயணம் ஒரு காரணம்னு பார்க்குறோம். vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கூட்டம் கூட்டணும் அப்படின்றதுல வந்து நம்ம ஒரு கருத்துல இருந்து மாறுபடுறோம். vijay அவர்களுக்கு வந்த கூட்டத்தை விட இன்னொருத்தருக்கு பயங்கரமான ஒரு கூட்டம் ஒரு காலத்தில் வந்தது. நைன்டி த்ரீலேருந்து நைன்டி ஃபைவ் வரைக்கும் அரசியலை பார்த்தவர்களுக்கு நான் ஏதோ ரஜினிகாந்தை பற்றி பேச போறேன்னு நினைப்பீங்க, கிடையாது.
வைகோ அவர்களுடைய கூட்டம். நைன்டி த்ரீல வந்து அவர் பிரிஞ்சுட்டு வராரு கட்சியை விட்டு. எம்ஜிஆர் அவர்கள் கூட திமுகவில் ஏற்படுத்த முடியாத ஒரு பிளவு, செங்குத்தான பிளவு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரிஞ்சு வராரு. அவ்வளவு கூட்டம். அடுத்த கருணாநிதி, கருணாநிதிக்கு அடுத்து திமுகல வைகோ தான், அண்ணா கருணாநிதி அப்புறம் வைகோ தான் அப்படின்ற அளவுக்கு அந்த கட்சியில செல்வாக்கு மிக்கவராக இருந்தார் வைகோ. அவர் கட்சியை உடைத்து கொண்டு வந்ததுக்கு அப்புறம் கூட்டம் அப்படின்றது வந்து உண்மையிலேயே திமுகவுக்கு மாற்று வைகோ தான் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல வந்து மக்கள் நின்னாங்க. இன்ஃபேக்ட் அவங்களுடைய கூட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று திருச்சியில கூடின விஜய் அவர்களுக்கான கூட்டமே வந்து கம்மியான கூட்டம்னு சொல்ற அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. ஆனா க்ரௌடு மேனேஜ்மெண்ட் அப்படின்றதுக்காகவே தனிக்கு ஒரு கமிட்டி வைத்திருந்தார் வைகோ. அந்த க்ரௌட் இராணுவ கட்டுப்பாடோட எப்படி வந்து இருக்கணும் அப்படின்றதுக்காக உதாரணமாக அந்த கூட்டம் நிகழ்ந்தது. ஆனால் நேற்று விஜய் அவர்களுடைய கூட்டத்தை பார்க்கும்போது எல்லாருக்குமே தெரிந்தது ஏன் விஜய் அவர்கள் கம்பியிலெல்லாம் கிரீஸ் தடவி வச்சு அரசியல் பண்றாரு அப்படின்றது நம்மளால புரிந்து கொள்ள முடிந்தது. அணில் கூட்டமா ஜாம்பி கூட்டமான்னு தெரியாத அளவுக்கு தன்னுடைய அந்த ஆதர்ச நாயகன் திரையில் பார்த்த நாயகனை தரையில பார்க்குறோம் அப்படின்ட்டு பாஞ்சு போறாங்க. நம்மளுக்கே பயமா இருக்கு, அந்த கூட்டத்துல யாராவது சிக்கிட்டா அசம்பாவிதம் ஆயிடுமோன்ட்டு. நம்மளுக்கு இருக்கிற ஒரு அக்கறை விஜய் அவர்களுக்கு ஏன் இல்லை அப்படின்றத கேள்வி. ஒருவேளை அந்த மாதிரி யாராவது சிக்கி அசம்பாவிதமானா அதை வைத்து அரசியல் பண்ணலாம் அப்படின்ற கீழ்த்தனமான எண்ணத்தில் விஜய் இருக்கிறாரோன்ட்டு பலர் விமர்சனம் வைக்கிறாங்க. நாம் அதை போன்று வைக்க போவதில்லை. ஆனால் விஜய் அவர்கள் நிச்சயமாக இதை கண்டு கொள்ள வேண்டும். இதை வந்து அட்ரஸ் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகள், இந்த மாதிரி விமர்சனங்கள் அடுத்தடுத்த பொதுக்கூட்டங்களில் நிகழக்கூடாது அப்படின்றத வந்து உறுதிப்படுத்தணும். இதற்கு அவருக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு. விஜயோட அரசியலே வந்து நீங்க பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு கூட்டத்திற்கு அப்புறமும் அதில் எழக்கூடிய விமர்சனங்களை அடுத்த கூட்டத்திற்கு பதில் சொல்வதுதான் அவருடைய பாலிசியாக இருக்கிறது. இப்போ ஒரு வாரம் டைம் இருக்கு. ஏன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் மக்களை சந்திக்க வெளில வராரு. இந்த மாதிரி டைம்ல இந்த மாதிரியான கன்சர்ன்ஸை நிச்சயமாக அவர் அட்ரஸ் பண்ண வேண்டும். சரி, இது சக்சஸா? இந்த மீட்டிங் நடந்தது சக்சஸா? திருச்சியை அதிர வைத்த விஜய், திருச்சியை மிரள வைத்த விஜய், திமுகவின் கோட்டையை உடைத்த விஜய் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையில பார்த்தீங்கன்னா திமுக அந்த கோட்டையான திருச்சியில ஓட்டையெல்லாம் கூடாது, ஒரு கீறல் கூட விஜயால போட முடியாது அப்படின்றதான் இன்றைய தேதியில நிதர்சனமான உண்மை. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக இரண்டாவது முறை ஆட்சியை கைப்பற்றுது. தொடர்ந்து இரண்டு முறை ஜெயிக்கிறார் செல்வி ஜெயலலிதா அவர்கள். ஆனா அந்த திருச்சி அந்த பகுதியில வந்து நீங்க பாத்தீங்கன்னா பதினாறு தொகுதியில வெறும் ரெண்டே ரெண்டு தொகுதி தான் அவங்க ஜெயிக்கிறாங்க. In fact two thousand twenty ஒன்ல ஏடிஎம்கே டோட்டலா வாஷ் அவுட். அப்படிப்பட்ட, அதாவது அடுத்து ஒருவேளை திமுகவுக்கு எதிர்ப்பாளி இருக்கும் பட்சத்தில் ஆட்சிக்கு வரக்கூடியது அதிமுக தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திருச்சியில் அந்த கோட்டையை அதிமுக உடைக்குமா அப்படின்றதே பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஏன்னா எல்லாருக்கும் திமுக கோட்டை அப்படின்னு பேசும்போது சென்னையை மட்டும் சொல்லிடுவாங்க, சென்னை திமுக கோட்டைன்னு. அதை வந்து ஜெயலலிதா அவர்கள் எப்பயோ உடைச்சிட்டாங்க. இப்போ மீண்டும் அது ஒரு கோட்டையாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் திருச்சியை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதா அவர்கள் ஃபுல் ஃபார்ம்ல இருந்த போது கூட திமுகவை உடைக்க முடியவில்லை, அந்த கோட்டையை பிரீச் பண்ண முடியல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. கே என் நேரு அவர்களாகட்டும், அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகட்டும், இவங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச தலைவர்கள். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய சில சாதாரண எம்எல்ஏக்களான இனிகோ இருதயராஜ் ஆகட்டும், கதிரவன் ஆகட்டும், இவங்கெல்லாம் கூட மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு கனெக்ட் இருக்காங்க அப்படின்றத விஜய் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விஜயா கே என் நேருவா அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் வந்து ஆப்வியஸ்லி ஒரு கரிஷ்மேட்டிக் ஆளு அப்படின்றதுக்காக விஜய் அவர்களை சொல்லலாம். ஆனால் திருச்சி தொகுதியில தனக்கான எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னும் பொழுது K N Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Inigo Irudayaraj, Kathiravan போன்றோர் பெயர் மக்களால் நிச்சயமாக புறக்கணிக்க முடியாத ஒரு சக்தியாக இருக்கிறது. சரியோ தப்போ நம்மளுக்கு வந்து கதிரவன் அவர்கள் வந்து நிற்பார், இனிகோ இருதயராஜ் வந்து நிற்பார். இன்ஃபேக்ட் vijay டார்கெட் பண்ணக்கூடிய அந்த கிறித்துவ மக்களின் ஓட்டுக்காக அந்த கிறித்துவ பேரவை சம்திங் நடத்தக்கூடிய இனிகோ இருதயராஜ் அவர்களும் திமுகவிற்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இப்படிப்பட்ட கட்டமைப்பை மிக மிக பலமாக உருவாக்கி வைத்திருக்கிறது திமுக. அதை உடைப்பாரா அப்படின்றது மிகப்பெரிய சந்தேகமான விஷயம். நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க கூட்டம் கூடுறதெல்லாம் ஓட்டாக மாறாதுன்ட்டு. ஓரளவுக்கு உண்மைதான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு பிரச்சாரத்தை நம்ம எடுத்துப்போம். ரெண்டாயிரத்தி பதினோராவது ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் வடிவேல் அவர்களுடைய பிரச்சாரம் வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. எப்படி நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்து மீண்டும் ஜெயிக்க இருந்த ஜெயலலிதாவை அவருடைய தொகுதியிலே தோற்கடித்து அதிமுகவை நான்கே நான்கு தொகுதிகளில் ரஜினிகாந்த் அவர்கள் சுருக்கினாரோ அந்த அளவுக்கு வடிவேலோட பிரச்சாரம் அப்படின்றது கை கொடுக்கும்னு திமுக எதிர்பார்த்துச்சு. ஆனால் எந்த திமுகவை ஆதரித்து பிரச்சாரம் செய்தாரோ அந்த திமுகவை எதிர்கட்சி அந்தஸ்து கூட ஆக முடியல. எந்த விஜயகாந்துக்கு எதிராக அவர் பேசினாரோ அவர் எதிர்கட்சி தலைவர் அளவுக்கு உயர்ந்து விட்டார். ஸோ மக்கள் கூட்டம் கூடுவதெல்லாம் ஓட்டாக மாறாது அப்படின்றது உண்மை. ஆனால் ஒரு விஷயத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேற்று கூடிய கூட்டம் அப்படின்றது காசு கொடுத்து கூட்டின கூட்டம் கிடையாது. தமிழகத்தில் வெகு சில வெகு சில கட்சிகள் மட்டும்தான் காசு கொடுக்காம கூட்டணி கூடுறாங்க. annamalai அதை சாதித்து காட்டினார். seeman இன்னமும் சாதித்து கொண்டிருக்கிறார். அண்ட் vijay அவர்களுக்கு நேச்சுரலாகவே கூட்டம் பயங்கரமாக கூடுது அப்படின்றத நம்மளால் மறுக்க முடியாது. ரசிக மனநிலைமை அப்படின்றத தாண்டி ஒரு கரிஷ்மேட்டிக்கான ஸ்டார் பவர் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து நம்மளுடைய ஏரியாவில் நம்ம இடத்துக்கு வராங்களே அப்படின்னும் போது அதற்கான கரிஷ்மா, அதுக்கான ஆர்வம் அப்படின்றது இருக்கும். இதே இடத்திற்கு ரஜினிகாந்த் வருகிறார் அப்படின்னாலும் அந்த கூட்டம் இருக்கும், இளையராஜா வருகிறார் அப்படின்னாலும் கூட்டம் இருக்கும். ஆனால் vijay அவர்கள் செய்த ஒரு தப்பு, தன்னுடைய பேச்சில் வந்து போன வாட்டி ஒரு யூனிக்கான ஒரு பாயிண்ட் டச் பண்ணார். ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு பேசினார். அந்த பேச்சு அப்படின்றது வந்து ஸ்டாலின் அங்கிள் அங்கிள் அப்படின்ட்டு அது ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக மாறி ஒரு ஸ்டாலின் அவர்களுடைய இமேஜையே டென்ட் பண்ணுவோம் அப்படின்ற அளவுக்கு ஒரு பரபரப்பை கொடுத்தது. ஆனால் இந்த பேச்சு வந்து இன்னைக்கு பேசின பேச்சு அப்படின்றது எங்கேயுமே ஒரு டிபேட்டபிள் டாப்பிக்காகவே இல்லை, எந்த விவாத நிகழ்ச்சியும் அதில் இல்லை. எல்லாரும் பேசுறது என்னன்னா விஜய்க்கு கூட்டம் கூடிடுச்சு, கூட்டம் கூடிடுச்சு, கூட்டம் கூடிடுச்சுன்னு சொல்றாங்களே தவிர vijay இந்த பாயிண்ட்டை சொன்னார்ப்பா, அந்த பாயிண்ட் வந்து ரொம்ப டச் பண்ண போகுதுப்பா அப்படின்னு யாருமே சொல்லலை. ஏன்னா vijay என்ன பேசினாருன்னு யாருக்கும் தெரியல. முக்கியமாக ரசிகர்களுக்கே ஒரு ஐடி விங் மாதிரி இவங்க நடத்துகிறாங்க, ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர்ட் IT wing மாதிரி நடத்துகிறாங்க. அந்த ரசிகர்களுக்கே vijay என்ன பேசினாருன்னு போட்டு ஃபயர் விடணும்னு தெரியல. கூட்டத்தை பார்த்தியா, அவ்வளோ நெருக்கி இருக்காங்க பார்த்தியா, இவ்வளோ பேர் வந்திருக்காங்க பார்த்தியா, ட்ரோன் வீடியோ பார்த்தியா தான் எல்லாரும் பேசுகிறாங்க தவிர vijay என்ன பேசினாரு பார்த்தியான்னு ஒரு பயலும் கேட்கறது இல்லை. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அந்த ரசிக மனநிலைமையில வந்தாங்க, ஆதர்ச நாயகனை பார்த்துட்டாங்க, கிளம்பிட்டாங்க. ஏன்னா இது முன்னாடியே மதுரையில் பார்த்தோம், vijay அவர்கள் பேசுறதுக்கு முன்னாடியே vijay பார்த்தாச்சா கிளம்பலாம் அப்படின்னு கிளம்புனவங்க தான் இவங்க. ஸோ vijay அவர்கள் என்ன பாயிண்ட் வைக்கிறாரு, என்ன மாற்று முன் வைக்கிறாருன்றது இல்லாமல் திருச்சிக்குன்னு போன போது திருச்சியில் பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. இந்த மார்க்கெட்டை மாற்றணுன்றதுலேருந்து, பஸ் ஸ்டாண்டு வேணுமான்றதுலேருந்து, அந்த கழிவு நீர் பிரச்சனையிலிருந்து பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது. திருச்சி மக்கள் கிட்டேருந்து மக்கள் வந்து vijay கிட்டேருந்து நிறைய எதிர்பார்த்துருப்பாங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல் காமன் பிரச்சனையான நீட்டு, அதை சொன்னீங்களே செஞ்சீங்களா, இதை சொன்னீங்களே செஞ்சீங்களான்னு ரொம்ப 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 மேம்போக்காக பேசியிருக்காரு. அதனால தான் vijay அவர்கள் என்ன பேசினாருன்றதே ஹைலைட் ஆகாமல் கூட்டத்தை பார்த்தீர்களான்னு மட்டும் ஒப்பேத்துறாங்க. கூட்டத்தை பார்த்து இது ஒரு கூட்டத்துக்காக ஆளும் கட்சிகள் மிரளலாம். ஆனால் தொடர்ச்சியான கூட்டங்களை கூட்ட வேண்டும். நம்பர் ஒன். அப்படியே கூட்டினாலும் நீங்கள் கூட்டும் கூட்டம் அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய கூட்டமாக இருக்கணும். ஜஸ்ட் மாசை பார்த்தியா, ஃபயரை பார்த்தியா, ஃபுட் ஃபால்ஸ் எவ்வளோ, டிக்கெட் சேல் எவ்வளோன்றது பேசுகிற கூட்டத்தை வைத்துக்கொண்டு வாக்குகள் வாங்க முடியாது. ஹேஷ்டேகில் வேண்டுமானால் சாதனை புரியலாம். vijay அவர்கள் இந்த கூட்டம் அடுத்த கூட்டத்திற்கும் சஸ்டெயின் ஆகுமா, அடுத்த கூட்டத்திலாவது ஏதாவது உருப்படியாக பேசுவாரா, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.